இங்கே சரவணன் என்ன பண்ணுறாங்க, தங்கச்சியை கூப்பிட்றாரு. அரசியை வா வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கடா கோயிலுக்கு கூட்டி போறியா அப்படிங்கிறாங்க. ஆஹா கோயிலுக்குலாம் நான் வரல, நான் வரலண்ணே, நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு அரசி பயப்படுறாங்க. பாவங்க, நல்லா ராணி மாதிரி இளவரசி மாதிரி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தா கண்ணுக்குட்டி மாதிரி இந்த வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா அடக்கி ஒடுக்கி போட்டுட்டா அந்த குமார். இந்த குமாரவேலுக்கு சீக்கிரமே சூப்பரான தண்டனை கொடுத்தா பார்க்கவே நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெளிவாக சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே அரசியை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்களா, அவங்க அம்மாவும் பத்திரமா போயிட்டு வாடா அப்படிங்கிறாங்க. எங்கே நான் போகிறோம், வா ஒரு இடத்துக்கு போகிறோம், நீ ஏன் பயப்படுற, கவலைப்படாமல் வா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாரு. அண்ணே எதுக்குண்ணே இது அப்படிங்கிறாங்க. நீ சாப்பிடுமா, உனக்கு இது ரொம்ப பிடிக்கும்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்கி குடிக்கிறாங்களா, சாப்பிட்றாங்க. ஜூஸ் வாங்கி கொடுக்குறாரு, அதையும் குடிக்கிறாங்க. அண்ணே வாண்ணே நம்ம வீட்டுக்கு போவோம், இங்கே இருக்கவே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குண்ணே, எனக்கு வெளியில் வரவே பிடிக்கலண்ணே அப்படிங்கிறாங்க. என்னது பிடிக்கலையா, யார் சொன்னா? அதெல்லாம் நீ உனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிடிக்கும், பேசாமல் உட்காரு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, என்னண்ணே நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அரசி கொஞ்சம் காலார நடக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கூப்பிட்றாங்க. அப்படியே அங்கிட்டு அங்கிட்டு உலாத்திட்டு இருக்கிறாங்க. என்னண்ணே இங்கே வந்திருக்கிறோம், ஏன்னே சொல்லுண்ணே அப்படிங்கிறாங்களா. இரு இரு ஒரு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஒரு வண்டி வருது. பார்த்தா பைக்லேருந்து நம்ம சதீஷ் வராரு. சதீஷை பார்த்தோன்னா அப்படியே தூக்கி வாரி போடுது அரசிக்கு. அண்ணே இவங்க அப்படிங்கல. ஆமாம் என்ன சதீஷ் தான் தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்படியே சதீஷ் ஓடி வந்து என்ன பண்ணுறாரு, அரசி அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே அரசினால ஒன்றும் பண்ண முடியல. சதீஷ் என்ன என்ன அப்படிங்கிறாங்க. ம் அதெல்லாம் முடியாது, நீ எவ்வளோ பெரிய இதை பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணன், ம் மாப்பிள்ள மாப்பிள்ள இது பொது இடம் அப்படிங்கிறாங்க. ஆ இது என் பொண்டாட்டிப்பா, என்ன பொது இடங்கிறீங்க அப்படிங்கிறாரு. அப்படியே சரவணனுக்கு சந்தோஷம் தாங்கலை, இவ்வளோ சொல்கிறாரே, இந்த அளவுக்கு தெளிவாக இருக்காரு மாப்பிள்ள அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அரசியை கொஞ்சம் விலகிக்கிறாங்க சதீஷ். அதுக்கப்புறம் அரசி எனக்கு எல்லாமே உங்கள் அண்ணன் சொல்லிட்டார் அரசி, ஏன் அரசி இப்படி இவ்வளோ மறைச்ச, நான் உங்ககிட்ட எவ்வளோ படித்து படித்து சொன்னேன் அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது சதீஷ், அவன் அந்நேரத்தில் அந்த நைட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு விடிய காத்தால கொண்டாந்து விடுறான் கரெக்டாக தாலி கட்டுற நேரத்துக்கு. அதுலேயும் விட்டதோடு இல்லாமல் என் கூட அவள் இருந்தா, என் கூட தான் விரும்பி வந்தா அப்படின்னு சொல்லல. நான் இல்லைன்னு சொன்னால் யாராவது நம்பியிருப்பாங்களா, இல்லை நீங்கள் தான் நம்பியிருப்பீங்களா? என்ன அரசி இப்படி சொல்கிற, நான் உன்னை முழுசாக ஏற்றுக்கிட்டு நம்பிக்கிட்டு தானே நான் விரும்பினேன், நம்பித்தானே உன்னை கடைசி வரைக்கும் இந்த ஜென்மத்தில் நீ தான் என் பொண்டாட்டின்னு சொன்னேன், உனக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறாங்க. புரியுது சதீஷ், ஆனால் அவன் பண்ண வேலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் பார்க்குறாங்க. சரி இப்போ அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, நீங்கள் மனசு விட்டு பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு ஃபோன் வருது நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராத ஃபோனை காதில் எடுத்து வச்சுக்கிட்டு சரவணன் அங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, பாத்தியா உன் அண்ணனே நமக்காக விட்டு கொடுத்துட்டு போறாரு, நம்ம தனியாக ஃப்ரீயாக பேசணுன்ட்டு, நீ ஏன் அரசி இப்படி எல்லாத்தையும் மறைச்சங்க, வா வா இங்கே வந்து உட்காருவா அப்படின்னு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, மச்சான் அப்படின்னு கூப்பிட்றாரு. சரவணன் என்ன பண்ணுறாங்க, என்ன அப்படிங்கல, ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி போயிட்டு வந்துடட்டுமா அப்படிங்கிறாங்க. ஆ போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுறாரு. நீங்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு பைக் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு சதீஷ். இவரை சரவணன் பேசிட்டு இப்படி யதார்த்தமாக திரும்புறாரு. ஆளை காணோம். ஐயோ எங்கே அரசியை காணோம்? ஓ அப்போ அவர் இந்த ரெண்டு நிமிஷம்னு கேட்டது அரசி கூட போகத்தானா, அதனாலதான் பர்மிஷன் கேட்டாரா? நான் கூட என்னடா இவர் தனியாக போகிறதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட பர்மிஷன் கேட்குறாரேன்னு நினச்சி நல்ல மாப்பிள்ளையா இருக்கான்னு பெருமைப்பட்டா கடைசியில் என் தங்கச்சியை கூட்டி போகிறதுக்கு தான் பர்மிஷன் கேட்டிருக்காரா? சரி சரி பரவாயில்ல நம்ம உட்காருவோம் அப்படின்னு உட்காந்துடுறாங்க. சரவணன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க பார்த்தா ஒரு இடத்துக்கு தள்ளி ஒரு இடம் யாருமே இல்லாத இடத்துக்கு கூட்டி போயிடுறாரு. பார்த்தா கூட்டி கொண்டே உட்கார வச்சிடுறாங்க. வச்சுக்கிட்டு அப்படியே இயற்கையை வானத்தை பார்த்து பேசுறாரு, கத்துறாரு. அப்படியே இயற்கை காட்சிகளே, என் பொண்டாட்டி வந்துட்டா, என்னை கைவிட்டு போன என் மனைவி வந்துட்டா, என் அரசி வந்துட்டா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. கத்துறதை பார்த்துட்டு அப்படியே ஓடி வந்து அரசியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அரசி அரசிமா என்ன என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுட்டீங்களா, நான் வந்தோன்னே இப்படி சந்தோஷம் அடைகிறீங்க அப்படிங்கிறாங்க. பின்ன இருக்காத அரசி, உன்னை நான் என் பொண்டாட்டியாக நினச்சிட்டேன் தெரியுமா, பொண்டாட்டி இல்லாமல் போயிட்டா யார் எந்த புருஷன் சந்தோஷப்படுவான் சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்புறம் பொண்டாட்டி ஊருக்கு போனாலே என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்களே அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்க, ஏய் அதெல்லாம் சும்மா காமெடிக்கு சொல்கிறதுமா, பொண்டாட்டி போயிட்டா சகலமும் போயிடுச்சுன்னு தெரியுமா உனக்கு, அது எல்லாரும் சும்மா நடிக்கிறதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இங்கே பாரு அரசி விடு, நீ அதெல்லாம் விடு அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை வந்து பத்து லட்சத்தை வாங்கிட்டு போனாங்களாமே, அதுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஏன் பத்து லட்சம் போச்சுன்னா அப்படிங்கிறாங்க. அட போங்க அதுக்கான இல்லை, நம்ம உறவு அவ்வளோதானோ அப்படின்னு நான் நினச்சேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுடி, நமக்கு கடவுள் போட்ட பந்தம், நீ தான் எனக்கு பொண்டாட்டி, நான் தான் உனக்கு புருஷன், போதுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பரவாயில்ல உங்கள் அண்ணன் சூப்பர் மனுஷனாக இருக்கார்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை சம்மதிப்பாங்களா? என்ன சம்மதிப்பாங்களா? கண்டிப்பாக சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னோட வேலை, போதுமா அப்படிங்கிறாங்க. நிஜமா சம்மதிப்பாங்களா? கண்டிப்பாக அப்படின்னு சொல்லையில மீனா ஃபோன் அடிக்கிறாங்க. அரசிக்கு ஃபோன் அடித்தோன்னே என்ன அண்ணி அப்படின்னு கேட்க, இல்லை அரசி நான் சும்மா தான் அடித்தேன், நீ எப்படி இருக்க என்னன்னு இருக்கியோன்னு எனக்கு இங்கே வேலையே ஓடலை, அதான் நீ சந்தோஷமா இருக்கணும், நீ கவலையே படாத அப்படிங்கிறாங்க. நான் கவலைப்படலை அண்ணி, நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ கவலை இல்லாமல் இருக்கேன்னு சொல்லு ஓகே, அது என்ன சந்தோஷமா இருக்கேங்கிற? சந்தோஷமா இருக்கணும்னா நீ சதீஷ் கூட இருந்தா தான் சந்தோஷமா இருப்ப. இப்போ எப்படி நீ சொல்ற? இங்கே பாரு மீனா, இங்கே பாரு அரசி, இந்த மீனா இருக்கையில் நீ கவலைப்படாத, இப்போ நான் கால் பண்ணுறேன், கண்டிப்பாக நான் சதீஷுக்கு பேசி எல்லா உண்மையும் நான் சொல்கிறேன், சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக அவர் புரிஞ்சுப்பார், என் தம்பி ரொம்ப நல்ல தங்க கம்பி, உன்னை ஏற்றுப்பார், நீ கவலைப்படாமல் இருக்கிறியா அப்படிங்கிற அண்ணி அப்படின்னு சொல்ல போகிறாங்க. டப்புன்னு வாயை பொத்திடுறாரு, ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏங்க நம்ம சொல்லுவோமே உங்கள் கூட தான் நான் இருக்கேன்னு. ஆ இப்போ எனக்கு அவங்க உங்கள் அண்ணி எனக்கு கால் பண்ணும், என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசுவோம் என்ன அப்படிங்கிறாரு. ஆ ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. மீனா என்ன பண்ணுறாங்க, சதீஷுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறமா ஃபோன் எடுக்கிறாங்க.
தம்பி அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கக்கா. அது வந்து தம்பி அப்படிங்கிறாங்களா. ம் என்ன சொல்லுங்க, எங்கள் வீட்டில் நடந்ததெல்லாம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்களா, தெரியுமா? ஆ தெரியும் தெரியும், சரவண மச்சான் சொன்னார் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே, எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டாரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி தம்பின்னு வாயால் சொல்கிறீங்க, செயலில் இல்லையே, ஏன் தம்பி இப்படிலாம் சொல்கிறீங்க? ஆமாம் உடனேல என்கிட்ட சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறாரு. ம் சாரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க தம்பி, எங்கள் அரசி உங்களையே நினச்சிட்டு இருக்கா, உங்கள் மேலே உயிராக இருக்கா, ப்ளீஸ் தம்பி அத்தை கிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்லி எப்படியாவது எங்கள் பொண்ணை நீங்கள் கட்டிட்டு போயிடுறீங்களா, பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. முடியாது அக்கா, நான்லாம் அவளெல்லாம் கட்டிக்க முடியாதுக்கா, இனிமேலாம் நான் கட்டிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன என்ன சதீஷு அப்படின்னு சொல்லையில, ஏன்னா இப்போவே கட்டிக்கிட்டு தானே இருக்கேன், அப்புறம் எப்படி தனியாக போயிட்டு இன்னொரு வாட்டி கட்டி பிடிக்கிறது அப்படிங்கிறாங்க. என்னது கட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அரசியும் குரல் கொடுக்குறாங்க. அரசி நீயா, சதீஷ் தம்பி நீங்களா, என்ன வீட்டுக்கு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. நானா வீட்டுக்கெல்லாம் வரலப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறம் அரசி நீ போயிருக்கியா? ஆமா அண்ணி அப்படிங்கிறாங்க. ஏன் என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க ஃபோனை. என்ன கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில வீடியோ கால் அடிக்கிறாங்க. அடித்தோன்னே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எங்கேப்பா இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற, நம்ம ஊரை தாண்டி இருக்கிறோம். ஏய் என்ன சதீஷ் ஊருக்கு பக்கத்தில் போயிட்ட போல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் எப்படி அங்கே போனேன், வீட்டில் அத்தைக்கு தெரிஞ்சா அத்தை சம்மதத்தோட தான் என் பொண்டாட்டி வந்திருக்கா. என்னது அத்தை சம்மதத்தோடையா? ஆமாம், அதுவும் பொண்டாட்டியா அப்படிங்கிறாங்க. ஆமா அக்கா அப்படிங்கிறாங்க. எப்படி வந்தீங்க அப்படிங்கல, அதுக்கெல்லாம் காரணம் என் மச்சான் தான், நீங்களாம் வேஸ்ட்டு, என் அக்காவை விட மச்சாங்க தான் எனக்கு துணையாக இருக்காங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க, சரவணை கூட்டிகிட்டு வந்ததெல்லாம். ம் பரவாயில்லையே, இதெல்லாம் கதிர் செய்ய வேண்டிய வேலை, சரவண மாமா உண்மையில பரவாயில்ல, கிரேட் தான் அப்படிங்கிறாங்க மீனா. எப்படியோ சந்தோஷமா இருந்தால் எனக்கு ஓகே, எனக்கு இப்போ தான் வேலையே ஓடும் அப்படின்ட்டு வைக்கிறாங்க. பாத்தியா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பாசமாக இருக்காங்கல்ல. ஆமாங்க ஆமாம் சதீஷ், எனக்கு அண்ணி எல்லாம் எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும், பாருங்க வேலை ஓடலைன்னு பெத்த தாய் மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கல. பார்த்தா கோமதி அடிக்குது. என்னடி என்ன பண்ணிட்டு இருக்கிய, அண்ணனோட போனியே அப்படிங்கல. அம்மா நாங்கள் நல்லா தாம்மா இருக்கிறோம், சந்தோஷமா தான் இருக்கேன், வந்துடுவேன் கொஞ்ச நேரத்தில், ஃபோனை வை அப்படின்னு வைக்கிறாங்க. என்ன ஆளாளுக்கு உன்னை தேடுறாங்க அப்படிங்கல சரவணை அடிக்கிறாரு. என்னப்பா ஆச்சு அப்படின்ட்டு, இதோ வந்துக்கிட்டே இருக்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. என்னப்பா சொல்லிக்காம கொள்ளிக்காம போயிட்ட அப்படின்னு சரவணன் கேட்க, மச்சான் ரெண்டு நிமிஷம் போயிட்டு வரேன்னு தானே சொன்னேன், போயிட்டு வரேன்னு சொன்னேன், கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்க, அண்ணே விடுனே அப்படின்னு அரசி சொல்ல, அரசி முகத்தில் சந்தோஷம் பூரிச்சு போய் தொங்குது. அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாரு. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்புறாங்க. அம்மா கிட்ட பேசி முறைப்படி வந்து கல்யாணத்தை முடிங்கப்பா, ஏன்னா பாவம் அரசி. ஹலோ இது உங்கள் தங்கச்சி கல்யாணம் இல்லை, எனக்கும் என் பொண்டாட்டிக்கு நடக்கவிருக்க கல்யாணம், அதனால நான் ஃபுல் எஃபெக்ட் போடுவேன், கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பிடுறாங்களா. அப்படியே திரும்பி திரும்பி சதீஷை பார்த்துட்டே போகிறாங்க. அவரும் அதே மாதிரி பதிலுக்கு டாட்டா காமிக்கிறாரு. ரொம்ப சரவண சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஒரு அண்ணனா சூப்பராக இப்படி ஒரு கடமையை செஞ்சா நல்லா தானே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், இது நம்மளோட கற்பனை தான், என்ன நடக்க போகுது, அவர் எங்கே கூட்டிகிட்டு போக போகிறாங்கிறத பொறுத்திருந்து நாளைக்கு பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.